எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. சைட்டு வந்து இன்றைக்கி காலையிலே போயிட்டோம். ஆறு மணிக்கு போயாச்சு. ஆறு மணிக்கு போய் எட்டு மணிக்கு எல்லாமே ஒம்பது மணிக்குள்ள எல்லாம் க்ளியர் பண்ணிட்டோம். வீடியோ போட முடியல, அதனால் அடுத்த சைட் இருக்கனால போயிட்டோம். அது இந்த வீடியோ வந்து ஃபுல் தொடர்ச்சி வரும், எப்படி போட்டோன்னு பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எப்பவுமே வந்து இப்போ நீர் ஓட்டம் பார்க்குறதுனா எப்பவுமே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆப்ஷன் வச்சு நம்ம நம்பக்கூடாது. எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம சைட்டு பொறுத்த அளவுக்கு செயின் வச்சு பார்ப்போம், தேங்காய் வச்சு பார்ப்போம், தண்ணி வாட்டர் வச்சு பார்ப்போம். இப்போ அந்த மூணு ஸ்டெப்பில் வந்து இப்போ நாங்கள் ரெண்டு ஸ்டெப் எடுத்துருக்குறோம். தண்ணி வந்து பக்காவாக கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதை நான் கரெக்டாக வந்து திசையை பார்த்து நாங்கள் செக் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா செயின் ஒரு டைம் பார்த்துருக்கோம், குடத்தில் பண்ணியிருக்கிறோம். இப்போ ரெண்டுமே பக்கம் வந்துருக்கு, மூணு பக்கம் ஒரே மாதிரி வந்திருக்குது. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது கண்டினியூவாக வீடியோ வரும். போரு குடத்தை வச்சு போடுவோம், அதையும் பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேங்காய், செயின், குடம். இதில் நம்ம சைட்டு பொறுத்தளவுக்கு அந்த குடத்துல இருக்க ஆப்ஷனு நமக்கு நல்லா செட்டாக வருது. போர் போகிற வீடியோ வரும். இது ஃபுல்லாகவே எப்படி எப்படி ஆப்ஷன் பண்ணோம், அதோட அளவு, மெஷர்மெண்ட் எல்லாம் தொடர்ந்து வீடியோ.